தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானி, நீங்க இல்லாமல் என் உலகம் விழிக்காதே. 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 ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா குட்டீஸ்? ஏசப்பாவுடைய செல்ல பிள்ளைகளா நம்ம எப்பயுமே இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு, நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம எதுக்கு தான் குட்டீஸ் சோர்ந்து போகணும்? எல்லா சூழ்நிலைகளையும் நம்மளை சந்தோஷமா வச்சிருக்கிற இந்த உலகத்திலேயே அவரால் மட்டும்தான் முடியும். நீங்க கேட்கலாம், எல்லா சூழ்நிலைன்னா இப்போ நான் சோர்ந்து போயிருக்கிறேனே, நான் இப்போ பிரச்சனையில் இருக்கேனே, நான் இப்போ ஏதோ ஒரு பதட்டத்தில் இருக்கிறேனே, நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அவர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னா அந்த சூழ்நிலைக்கான அர்த்தத்தை அவர் புரிய வைப்பாரு, அந்த சூழ்நிலைக்கான நோக்கத்தை அவர் புரிய வைப்பாரு. அதை புரிஞ்சுக்கும் போது கண்டிப்பா அது நன்மைக்கானதா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் குட்டீஸ். அப்படி புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம எதுக்கு சோர்ந்து போக போறோம்? அதுக்கு தான் அவர் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறது குட்டீஸ். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பாடல் பார்த்துருக்கோம். நம்மெல்லாம் நம்ம நிறைய பேர்கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அது ஏன் யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது, நான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேனே ஏன் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, நான் இவ்வளோ தூரம் உட்காந்து படிக்கிறேனே ஏன் எனக்கு நல்ல மார்க்கே வர மாட்டேங்குது, இந்த மாதிரி நம்ம போடுற எஃபர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம கிரெடிட்ஸ் தேடிட்டு இருப்போம் வெளியில, அப்படிதானே குட்டீஸ்? ஆனா உண்மையிலேயே நம்ம எவ்வளோ தூரம் உடைக்கப்பட்டிருக்கோம்னு வெளியிலேருந்து பார்க்குற மனுஷங்களுக்கு தெரியவே தெரியாது. அது தெரியணுங்கிற அவசியமும் கிடையாது குட்டீஸ். நம்மளுடைய இந்த உடையப்பட்ட இந்த நெஞ்சத்துக்கு ஆறுதல் கொடுக்கணும் அப்படின்னா அது ஏசப்பாவால் மட்டும்தான் முடியும். அவர் கண்டிப்பா நம்மளுடைய இருதயத்தை காண்கிற தேவனா இருக்கிறாரு. மனுஷங்க தான் முகத்தை பார்த்து நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஆனா ஏசப்பா நம்மளுடைய இருதயத்தை பார்க்கறாரு. நம்மளோட இருதயம் எவ்வளவுக்கு எவ்வளவு உடைக்கப்பட்டு நம்ம காயப்பட்டு இருக்கிறோமோ அதுக்கு பன்மடங்கான ஆசீர்வாதங்களால் அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இன்னைக்கு அவர் ரெடியா இருக்கிறாரு குட்டீஸ். அதை தான் யோவான் ஆறு முப்பத்தி ஏழுல என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லைன்னு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு. கண்டிப்பா நம்ம உடைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வேற எங்கேயுமே ஓட வேண்டாம், ஆறுதலுக்காக வேற யாருக்கிட்டையும் போய் நிக்க வேண்டாம், இல்ல ஆறுதல் கூட வேண்டாம். நம்ம நம்ம ஆதங்கத்துல மத்தவங்க கிட்ட கோபமா கூட நான் நம்மளை பத்தி பேசி நம்ம பாவம் சேர்க்க வேண்டாம். நமக்கு ஒரு விஷயம் கஷ்டமா இருக்கா, நம்மளோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறோமா, நம்மளை அணு அணுவா புரிஞ்சு வைக்கிறதுக்கு நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பார்த்துட்டு இருக்கிற ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாருல, அவர்கிட்ட போய் சொல்லுவோம். கண்டிப்பா உடைந்த நம்மளோட இருதயத்தை நிறைவான ஆசீர்வாதங்களால நிரப்புறதுக்கு அவளால முடியுங்கிறத தான் அருமையா யோவான் ஆறு முப்பத்தி ஏழின் படியா சொல்லிட்டாரே. அவரிடத்துல நம்ம போய் நிற்கும் போது நம்மளை புறம்பே தள்ளுவதற்கு அவர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டாரு. நம்ம சூழ்நிலைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட தேவன் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை புறம்பே தள்ள மாட்டேன், நான் உன் பிரச்சனைகளை கேட்காம என் செவிகளை மூடிக்க மாட்டேன், நான் உன் பிரச்சனை தெரிஞ்சு நான் உன்னை கேலி பண்ண மாட்டேன், நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு பலனா நான் உன் கூட இருக்கிறேன்னு இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு குட்டீஸ். ஸோ இதை கேட்டுட்டு இருக்கிற நம்ம யாரோ ஒருத்தவங்களுக்கு, ஏன் எல்லாரும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க குட்டி பிள்ளைகளா இருந்தா கூட உங்களுக்கும் இந்த மாதிரி மனசுல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்க ஏசப்பாட்ட பேசுங்க. அவர் மட்டும்தான் நம்மளுடைய உடைந்த இருதயத்தை நிறைவா நிரந்தரமா ஆறுதல் படுத்த முடியும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட எங்களுடைய இருதயத்தை காண்கிற தேவன் நீங்க. உம்முடைய கரங்கள்ல எங்களை முழுவதுமா ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய விருப்பத்தின்படி இல்லை, இந்த காரியத்தை உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் செய்து முடிக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான பலனை கொடுங்க, எங்களுக்கு தேவையான ஆறுதலை நீங்க கொடுங்க டாடி. உமது கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.